பிரியாணி மாஸ்டருடன் ஏற்பட்ட கள்ளக்காதல் காரணமாக தான் பெற்ற குழந்தைகளையே பாலில் விஷம் வைத்து கொலை செய்த அபிராமிக்கு நீதிமன்றம் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிச்சிருந்தது. அதாவது சென்னை குன்றத்தூர் 3ஆம் கட்டளை பகுதியை சேர்ந்தவர் விஜய். இவர் தனியார் வங்கியில வேலை பார்த்து வந்த நிலையில இவரோட மனைவி தான் அபிராமி. இவங்க வந்து அப்போது பிரபலமாக இருந்த டிக்டாக்ல வீடியோக்களை வெளியிட்டு பிரபலம் அடைஞ்சவங்க. இவங்க பாத்தீங்கன்னா அதே பகுதியில் தான் வசிக்கக்கூடிய பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடையில வேலை பார்க்கிற சுந்தரம் அப்படிங்கிறவரோட பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கம் நாளையோட பாத்தீங்கன்னா கள்ளக்காதலா மாறுது. இந்த கள்ளக்காதல் விவகாரம் அபிராமியோட கணவர் விஜய்க்கு தெரிய வர இரண்டு பேரையும் கண்டிக்கிறாரு. இதனால ஆத்திரமடைந்த அபிராமி என்ன பண்றாங்கன்னா, தனது கணவரையும் குழந்தைகளையும் கொலை செய்து விட்டு சுந்தரத்தோட வாழலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்படி முடிவு பண்ணவங்க தான் என்ன பண்றாங்கன்னா, பால்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுக்குறாங்க. அதை கொடுத்த விஜய் மற்றும் குழந்தைகள் 3 பேரும் தூங்கி இருங்க. காலையில எந்திரிக்கிற போது பாத்தீங்கன்னா குழந்தைகள் 2 பேரும் இறந்து கிடக்குறாங்க. விஜய் மட்டும் பாத்தீங்கன்னா உயிரோட பொழைச்சிட்டாரு. இது சம்பந்தமா அபிராமியை தேடுற போது அவங்க இல்ல, அந்த இடத்துல இல்ல அப்படின்ன உடனே உடனடியா விஜய் வந்து போலீஸுக்கு தகவல் தெரிவிச்சு சொல்றாங்க. குழந்தைகள் இருவரையும் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது அவங்க 2 பேரும் இறந்து போயிட்டாங்க ஏற்கனவே அப்படின்னு ஒரு தகவல் வருது. இதுக்கிடையில போலீசார் வந்து விசாரணை நடத்தி அபிராமியை தேடுற போது அவரோட கள்ளக்காதலன் சுந்தரத்தோட கோயம்பேடு பேருந்து நிலையத்துல வெளியூருக்கு தப்பிச் செல்வதற்காக இருந்தபோது கைது செய்யறாங்க. 2 பேரையும் கைது செய்து விசாரிக்கிற போது அபிராமி என்ன பண்ணிருக்காங்கன்னா, நைட்டு வந்து பால்ல வந்து தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துருக்காங்க. விஜய் நல்லா தூங்கிட்டாரு. குழந்தைகள் 2 பேருனா தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களோட உயிர் வந்து ஊசலாடி இருக்குது. அதாவது அவங்க வந்து உயிர் போகாம இருக்கும்போது 2 பேரையும் கழுத்தை நிறுத்து கொலை பண்ணிருக்காங்க. அதாவது பால்ல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்தது மட்டும் இல்லாம 2 குழந்தைகளும் சீக்கிரம் சாகணும் அப்படிங்கிற 4 வயது மற்றும் 6 வயது குழந்தைகள் 2 பேரும் சீக்கிரம் சாகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட கழுத்தை நிறுத்தும் கொலை செய்ததா வாக்குமூலம் கொடுத்தாங்க. இதன் அடிப்படையில அவங்க 2 பேரையும் அபிராமியமும் அவரோட கள்ளக்காதலன் சுந்தரத்தையும் போலீசார் கைது பண்ணாங்க. இது இப்போ வந்து இந்த வழக்கு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் நீதிமன்றத்துல நடைபெற்று வந்தது. இந்த கிட்டத்தட்ட ஒரு 7 வருடமா நடைபெற்ற இந்த வழக்கோட தீர்ப்பு வந்து இன்னைக்கு வெளியா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளை கொடூரமா கொலை செய்த அபிராமிக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும், அதே மாதிரி இந்த கொலைக்கு தூண்டுகோலாக இருந்த இந்த கொலையை செய்வதற்கு தூண்டியதாக சுந்தரம் அப்படிங்கிற அவரைக்கும் என்னன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்குது. இந்த தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலானவங்க வரவேற்றிருக்காங்க. இந்த கள்ளக்காதலுக்காக பெற்ற குழந்தைகளையே இவ்வளவு கொடூரமா கொலை செய்த அபிராமியை வந்து அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தூற்றுனாங்க. இப்ப இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அபிராமிக்கு எதிராக வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கிறத பெரும்பாலானவங்க வரவேற்றிருக்காங்க. இது போன்ற விஷயங்கள் இனிமே நடக்காம நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையா எழுந்திருக்குது. இந்த அபிராமிக்கு வழங்க கொடுக்கப்பட்ட தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.